ஆமாங்க, தும்பை ஒரு பெண் தான். அது எப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். பிரதோஷ நேரத்துல தும்பப்பூ மாலை அணிவிச்சு சிவனை வணங்குறதுனால ஏழு ஜென்மங்களில் உள்ள தோஷங்கள், பிரம்மஹத்தி தோஷம் போன்ற கடுமையான தோஷங்களை நீக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ தும்பை பெண் எப்படி மலரானாள் அப்படிங்கிற கதையை சொல்றேன். ஒரு முறை தும்பை என்ற பெண் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாள். மனப்பூர்வமான பக்தியுடன் சிவனை நோக்கி தவம் இருந்தாள். அப்படி தவம் செய்த தும்பைக்கு அருள் செய்ய திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் அவளுக்கு தரிசனம் கொடுத்ததுடன், உனக்கு வேண்டும் வரம் என்ன என்று கேட்டார். சிவபெருமானை பிரத்யட்சமாக தரிசித்துவிட்ட பதற்றத்தில் இருந்த தும்பை, ஐயனே, நின் திருமுடியின் மேல் என் திருவடி இருக்க வேண்டும் என்று கேட்டுவிட்டார். ஈசனும் அப்படியே வரமருளினார். அதற்குள் தான் சிவபெருமானை பற்றி அபச்சாரமாக பேசிவிட்டதை அறிந்து கொண்ட தும்பை, ஐயனே, எம் பெருமானே, தங்களை நேரில் தரிசித்த பதற்றத்தில் நாம் தவறாக பேசிவிட்டேன். என்னை மன்னித்து அருள் புரியுங்கள் பிரபு என்று பிரார்த்தித்தாள். கருணை கடலான சிவபெருமான் மென்மையாக புன்னகைத்தபடி, தும்பையே, உன் பக்தியின் பெருமையை விவரிக்க முடியாது. நீ பூவாக பிறந்து என் திருமுடியை அலங்கரிப்பாய் என்று அருள் புரிந்தார். அது முதல் ஈசனுக்கு ஐந்து விரல்களைப் போன்ற இதழ்களைக் கொண்ட தும்பை பூ மிகவும் பிரியமானதாகிவிட்டது. அதனாலதாங்க வில்வ இலை மாதிரியே தும்பப்பூவும் சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். சோ நீங்க தும்பை பூ மலரால நாளைக்கு வரப்போற பிரதோஷத்துக்கு பூஜை பண்ணுங்க. உங்க வீட்டை சுத்தி எங்காவது கண்டிப்பா இருக்கும். அதுல இருந்து கொஞ்சமா கலெக்ட் பண்ணி எம்பெருமான் ஈசனுக்கு அர்ப்பணித்து அவன் அருள் பெற மனமாற வாழ்த்துகிறேன். இதுதாங்க நம்ம தும்பை பெண் தும்பை மலரான கதை. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டு சிவபெருமானுக்கும் தும்பை மலரால் அர்ச்சனை உங்கள் பார்வைக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்க. மேலும் ஒரு புது வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.